சதியா நமக்கோ நிலையா விதி
விதியா சதியா இந்த வேதனை வந்தது சதியா.
இந்த வேதனை இந்த வேதனை நமக்கோ இந்த வேதனை நமக்கோ சரியா
விதியா சதியா இந்த வேதனை யாவையும் நமக்கு இருந்த சதியா.
இந்த வேதனை பஞ்சமா பாதகத்தில் ஒன்றான சூதாட்டத்திற்கு நம்மை அழைத்து பங்காளி துரியோதிரன் சூழ்ச்சியால் நாடிடந்து நகரிடந்து தேரிடந்து பறியிடந்து செல்வங்களை இழந்து பனிரெண்டு வருட கால வாழ்க்கையோடு வனவாசம் வந்து நிருந்து வாழ்ந்ததுவோ விதியா
சதியா இந்த
இந்த வேதனை ஆண்டவன் நமக்கு முறையா
விதியா சதியா இந்த வேதனை பாண்டவர்க்கு வந்த முறையா.
தம்பிமார்களே, இதை எல்லாத்தையும் விட
ஆ
பாஞ்சாலராஜன்
ஆஹா
சீர்மகளாக தோன்றினாள்.
ஆ
அகினியிலே வந்த நம் தேவி
ஆ ஆஹா
என்னையா குற்றம் செய்தாள்?
ஆஹா
ஏது குற்றம் புரிந்தாள்?
ஆ
அவளோ
ஆ
ஆயிரம் தோழிகள்.
ஆ
நம் தேவி பாஞ்சாலிக்கு ஆயிரம் தோழிகள் பணிவிடை புரிந்து வந்தார்கள்.
ஆ ஆ ஆஹா
ஐவரின் தேவி அரணங்கு திரௌபதி,
ஆ ஆ
பஞ்சவரின் தேவி
ஆ
பாஞ்சால ராஜனுடைய புத்திரி பாஞ்சாலி.
ஆஹா ஆ
போயும் போயும் ஒரு சின்ன நாடு, ராட நாடு.
ஆஹா ஆ
ராடராஜனுடைய மனைவியோ சுதர்க்கனை ராணி.
ஆ ஆஹா
அந்த சுதர்க்கனைக்கு சென்று நம் தேவி பணிவிடை செய்யலாமா அப்பா?
ஆஹா ஆ ஆஹா
அதிலும் அலங்காரம் செய்து விடுபவளாக, சேனந்தரியாக, விரதசாரணியாக, வண்ண மகளாக,
ஆஹா ஆஹா ஆ
பூவாழை கன்னியாக
ஆ
சுதர்க்கனை மகாராணிக்கு
ஆ
ஒரு வருட காலம் நம் தேவி பணிபுரியலாமோ?
ஆ ஆஹா
ஐயோ ஐயோ ஐயோ,
ஆ
என்னையா சோதனை, என்ன சோதனை இதுல
ஆஹா ஆஹா ஆஹா
சோதனையே
ஆஹா
மிகுந்த
ஆ
ஆஹா,
ஆ
எத்தனை எத்தனை
ஆ
அந்த அன்னமிடம் திரௌபதி
ஆஹா ஆ
ஐவரின் தேவி சூரியனும் சந்திரனும் கூட அந்த புறத்திலே பார்த்திட முடியாத
ஆ ஆஹா ஆஹா
நம் தேவி
ஆ
ஐயா பாருங்க, ஐயா உன் கேட்டு கதை கேட்கிறாரு. அவடைய
ஆஹா.
இருந்தீங்கன்னா சொல்லுங்க பாருங்க, தொந்தரவு இல்லை, பேசக்கூடாது.
ஆ சரிங்க ஐயா. ஐயா இல்லை இல்லை ஒன்றும் சொல்லல ஐயா. சரி.
அவடைய
ஆஹா.
எங்க கிடக்கிறது இங்கதான் வரும்.
என்னங்க ஐயா?
ஆமா.
நான் செய்த புண்ணியம் இல்லையா?
ஆஹா. ஆ.
அங்க இருக்கிறது இங்க இருக்கிறது.
ஆஹா.
ஏன்னா இது ஆனந்தண்டாவரம் இல்ல, அம்பாள் ஆனந்தண்டாவரோடு வாழ் ஆனந்தத்தையே அள்ளி தருபவர் திரௌபதி.
ஆமா. ஆஹா. ஆஹா. ஆ. ஆஹா. ஆ.
அந்த திரௌபதிய
ஆஹா.
பூமால கன்னியா போக போகுது விராட நாட்டுக்கு.
ஆமா. ஆ.
ஆளும் மயூரின் தேவி சாதாரண தமிழா நம் தேவி பாஞ்சாலியோ
ஆ. ஆஹா. ஆ.
எப்படி சொல்லுவேன் அப்பா?
ஆஹா.
அந்த சுதர்கனை மகாராணிக்கு பணிவிடை செய்ய வேண்டுமோ?
ஆ. ஆ.
ஐயோ,
என் தெய்வமே.
ராஜ்யம் ஆண்டது போனது,
ஆஹா.
ராஜாங்க ஆண்டது போய்,
ஆ.
இந்த காடு வாழ்க்கையை வாழ்ந்தது போய், ஓராண்டு காலம் இந்த பங்காளிகள் சித்தப்பா பிள்ளை பெரியப்பா பிள்ளை
ஆஹா. ஆமாம். ஆமா.
பங்கும் பங்காளி ரத்தபாசம் கொண்டவர்கள்.
ஆ. ஆஹா.
மண் ஆசை, என்ன ஆசை?
ஆஹா. மண் ஆசை.
மண் ஆசை. மண் ஆசையால பனிரெண்டு வருட கால வனவாசத்தை முடிச்சோம்.
ஆ. ஆ.
ஒரு ஆண்டு கால அஞ்ஞாத வாசத்திற்கு இதோ அடியெடுத்து வைக்க போறோம்.
ஆஹா. ஆஹா.
என்னப்பா சோதனை!
ஆஹா.
இந்த நிலை மாறுமா? ஆண்ட ராஜ்யம் ஆண்ட
ஆஹா.
ஐம்பத்தாறு தேசத்திற்கும் சக்கரவர்த்தியாக வாழ்ந்த இந்த தருமன் ஒரு ஆண்டு காலம் விராட நாடு சேர்ந்து வாழணுமா?
ஆ. ஆஹா. ஆஹா. ஆஹா.
என் தம்பிகளே, அருள்மிகு பாஞ்சாலியே, சொல்லுமா, இதற்காக தான்மா நான் அழறேன்.
ஆஹா. ஆஹா.
நாடு வேண்டாம், நகர வேண்டாம், என் தம்பிமார்களும் தேவி பாஞ்சாலியும் விராட நாட்டிலே நின்று பணிபுரியணுமா அம்மா?
ஆ. ஆஹா. ஆஹா. ஆ.
என்னம்மா என்னால வாழ முடியுமா அம்மா?
ஆஹா
எத்தனை சோதனை தாங்குவேன் அம்மா.
ஆஹா.
தானாடவில்லை அம்மா சதையாடுது. என் தம்பிகளும் சோதனைக்கு விளையாடுது.
தானாடவில்லை அம்மா தலையாடுது, தம்பிகளை நினைத்து இங்கு உறவாடுது.
தானாடவில்லை அம்மா கதையாடுது. அண்ணன் தம்பி என்று உறவாடுது.
தானாடவில்லை அம்மா தலையாடுது, தம்பி என்று நினைத்து பார் உறவாடுது.
பூமாலை கன்னியாக போக வேண்டுமோ? நம் தேவி நம் தேவி பாஞ்சாலி பூமாலை கன்னியாக போக வேண்டுமோ?
பூவாய் ஆ
பூமாலை கன்னியாக போக வேண்டுமோ? அதனை நான் நான் பார்த்து வேதனையோ அடைய வேண்டுமோ? ஒரு நாளும் நான் இது போல் அழுதவன் அல்ல. ஒரு நாளும் நான் இது போல் அழுதவன் அல்ல. அந்த திருநாளை அவர் கொடுத்தார் யாரிடம் சொல்லு? திருநாளை யார் கொடுத்தா யாரிடம் சொல்லு? சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான்
வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
சோதனை போதுமடா சமையல்காரனாக வாழ வேண்டுமோ? தேடி உருவத்தோடு இங்கு வாழ வேண்டுமோ?
ஏழை
மாட்டுக்காரனாகவும் வாழ வேண்டுமோ? தம்பி மாட்டுக்காரனாகவும் வாழ வேண்டுமோ? நம் தேவி பாஞ்சாலியோ பணிவடை செய்ய சுதர்க்கனை மகாராணியையும் தேடி போவதோ, சுதர்க்கனை மகாராணியையும் தேடி போவதோ. சோதனை மேல் சோதனை.
சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
தம்பிமார்களே,
ஆ
ஏன் இந்த நிலை?
ஆஹா.
ஏன்னா ஒரு பத்து நிமிடத்துல திரௌபதி எல்லாம் ரெடி ஆயிட்டு
ஆஹா.
மன்னார்குடி புதுக்கோட்டை வாய் கவிதா என் தாய் திரௌபதி வடிவம்.
ஆ ஆ ஆ ஆமா.
எத்தனையோ மேடைக்கு வந்திருக்கு, இன்னும் வர மாட்டேங்குது.
ஆஹா. ஆஹா.
எது அவர் நினைக்கணும்.
ஆமா.
சீதை போடலாம்,
ஆஹா.
சந்திரமதி, வள்ளி,
ஆமாம். சாவித்ரி,
சாவித்திரி.
ஆமா.
என் தாய் வேடம் தாங்கணும்னா வந்து அமரன் வந்து
ஆ ஆஹா. ஆமா. அமரணும்.
அந்த கீசகனைய
ஆஹா.
பழந்து தூக்கி எறிஞ்சுடுறாரு.
ஆஹா.
யாரு? பீமன்
ஆஹா.
இல்லையா?
ஆமா.
கீசகன் ஒன்பது பேர்கள்
ஆ. ஆமாம்.
ஒரே பலம் கொண்டவர்கள்.
ஆஹா.
இடும்பாசூரன், பகாசூரன், சராசந்தன், சடாசூரன், மணிமாதவன், கீசகன், பகதத்தன், துரியோதனன், பீமன்
ஆஹா. ஆ. ஆஹா.
ஒரே பலம்.
ஆஹா.
யாருக்கு?
கீசனுக்கு உ- உரிய
கீசகன், துரியோதனன், பீமன் எல்லாம் ஒரே பலம்.
ஆமாம். ஆ. ஒரே பலம் கொண்டவர்கள். ஆஹா.
இடும்பன், இடும்பாசூரன், பகாசூரன் எல்லாம் பிறவி.
ஆஹா. ஆ. ஆஹா.
என்ன
பிறவி.
அது மாதிரி புஜபல பராக்கிரமம் பொருந்தக்கூடியவர் யாரவன்?
ஆஹா. கீசன்.
பீமன்.
ஆஹா.
அதே பலம் கொண்டவன்
ஆ.
கீச.
ஆஹா.
ஹலோ ஹலோ, பரவாயில்லை.
ஆ.
அப்பா தம்பிமார்களே, என்ன சோதனைகள், எத்தனை வேதனைகள்.
ஆஹா. ஆஹா. சோதனைகள், ஆ.
நாள் வருமா அந்த நாள் வருமா வருமா வருமா. நாள் வருமா நல்ல நாள் வருமா.
நாள் வருமா அந்த நாள் வருமா.
நாள் வருமா அந்த நாள் வருமா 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 வருமா.
நாள் வருமா அந்த நாள் வருமா வருமா வருமா.
நாள் வரும். வருமா. அதினா முருகனிலே ஆ ஆ அதினா புரிதனில்லை. ஐம்பத்தாறு தேசத்தை ஆண்ட தர்மராஜா எனக்கு அந்த நாள் வருமா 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 வருமா.
நாள் வருமா அந்த நாள் வருமா. நாள் வருமா அந்த நாள் வருமா.
தம்பிகளா,
ஆ.
காலதாமத காரியம் கேடு என்பார்கள்.
ஆ.
புறப்படுவோம். பார்த்தான் பீமன் அர்ஜுனனும்
ஆமா.
ஏண்டா அர்ஜுனா, நம்ம எல்லோரையும் என்ன வேலைக்கு போறோம்னு கேட்டாங்க.
ஆ. ஆஹா. அண்ணன் என்ன வேலைக்கு செய்ய போறாரு?
அண்ணா என்ன வேலைக்கு போறாரு நீங்க போய் கேளுங்க.
நீ போய் இந்த கேளு. ஆ, நான் கேட்க மாட்டேன்.
அர்ஜுனா சென்ற அண்ணனை கேள்.
ஆ. ஆஹா.
ஐயோ என்னால முடியாது.
என்னால முடியாதுப்பா.
அதெல்லாம் முடியாது. அண்ணா கிட்ட போய் யாரு கேட்க முடியும்?
ஆஹா.
பாஞ்சாலி ஓடி வந்தாள்.
ஆ.
ஆ.
நான் கேட்கிறேன் என்று ஓடி வந்தான்.
ஆஹா.
அம்மா பாஞ்சாலி,
ஆ.
ஆ.
ஏதோ இடத்திலே கேட்க ஓடி வந்தாய்.
ஆஹா.
என்னம்மா என்ன கேட்க போறாய்?
அது ஒண்ணும் இல்லை சாமி, எங்களை எல்லாம் என்ன வேலை செய்ய போறீங்கன்னு நான் கேட்டீங்க.
ஆ. ஆமா.
நீங்க ஒரு வருட காலம்
ஆ.
என்ன வேலை செய்ய போறீங்க?
ஆ.
எப்படி எப்படி எப்படி?
எங்களை எல்லாம் என்ன வேலை செய்ய போறீங்க என்ன ஏதுன்னு கேட்டீங்க.
ஆமா.
தாங்கள் ஒரு வருட காலம் என்ன வேலை செய்ய போறீங்க, எப்படி இருக்க போறீங்க?
அம்மா,
ஆ.
அனலிலே பிறந்தவளே,
ஆஹா.
ஆஹா.
ஆனதண்டாவன ரோடில் வாழ்பவளே,
ஆ.
ஆ.
ஐவரின் தேவியரை
ஆ.
என்ன பார்த்து ஒரு வருட காலம்
ஆஹா.
ஆ.
என்ன வேலை செய்ய போறீங்கன்னு கேட்டுட்டேன்.
ஆஹா.
ஆமா.
ரெடி என்றவுடன் கதை இங்கே நிறுத்தி உடனடியாக மேடையில்
ஆஹா. ஆ.
ஆஹா.
எங்க ஐயாமார்கள் அதோ நாடக மேடை அமைத்திருக்கின்றார்கள்.
ஆ. ஆ.
ஆஹா.
அந்த நாடக மேடையிலே உடனடியாக தொடங்கி விடுவோம்.
ஆ.
ஒளி ஒளி ஐயாமார்கள்
ஆ.
ஆ.
நாடகம் அங்கே தொடர உள்ளது.
ஆஹா.
அம்மா பாஞ்சாலி,
ஆஹா.
என்ன பார்த்தா அம்மா கேட்ட
ஆமா சாமி,
ஆமா.
என்ன
வேலை செய்ய போறீங்க?
ஆமா.
அம்மா?
ஆ.
ஐம்பத்தாறு தேசத்தை ஆண்டு வருகிற பொழுது
ஆ. ஆஹா.
அந்த புறம் வருவேன்.
ஆ.
ஆஹா.
சுவாமி, இன்னைக்கு என்ன தீர்ப்பு வழங்கினீர்கள்?
ஆ. ஆ.
நீதி என்ன சொன்னீர்கள்?
ஆ.
ஆ.
தீர்ப்பு என்ன கூறினீர்கள்?
ஆஹா.
எப்படி ராஜ்ய பரிபாலனம் செய்து வந்தீர்கள்?
ஆ.
ஆஹா.
என்றெல்லாம் கேட்ட உங்கள் திருவாயினால்
ஆஹா.
அம்மா
ஆ.
ஆ சுவாமி,
ஒரு வருட காலம் என்ன வேலை செய்ய போறீங்கன்னு கேட்டுவிட்டேன்.
ஆமா.
அம்மா
ஆ
ஆ.
பரவாயில்லை, பரவாயில்லை அம்மா.
ஆஹா.
ஆஹா.
இதோ சொல்லுகிறேன்.
ஆ.
முதல் முறையாக பிராண மன்னனிடத்திலே ஓர் அமைச்சரை போல் ஓர்
ஆ. ஆஹா. ஆஹா. அமைச்சரை போல்
அமைச்சரை போல்.
உருவம் எடுத்துக்கொண்டு
ஆ.
ஆஹா.
கண்ணனுடைய அருளோடு பிராண நாட்டிலே சென்று விராட மன்னனுக்கு நான் அமைச்சராக கங்கு பட்டர் என்ற பெயரோடு வாழ்வேன்.
ஆ. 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 ஆஹா. ஓஹோ.
ஒருவர் பின் ஒருவராக வாருங்கள்,
ஆ.
ஆ.
உங்கள் உங்களை அந்தந்த இடத்திலே இருத்திக் கொள்வேன்.
ஆ. ஓஹோ.
ஆஹா.
உங்கள் உங்களை
ஆ.
அந்தந்த இடத்துல இருத்திக் கொள்வேன்.
அம்மா திரௌபதி போதும் அம்மா, நீயே உன் திருவாயினால்
ஆ.
ஆஹா.
என்ன வேலை பார்க்க போறீங்கன்னு கேட்டு விட்டாய்.
ஆ. ஆமா.
சோதனை என்ன?
சோதனை.
சோதனை.
சோதனை. முதல் முறையாக நான் செல்கிறேன், பிறகு எல்லாரும் வாருங்கள், உங்கள் எல்லோரையும் இருத்திக் கொள்கிறேன் என்று தர்மராஜா ஈசனுடைய நாமதேயங்களை சொல்லிக் கொண்டு
ஆ. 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 ஆ.
ஆ.
புறப்படுகிறார்.
ஆஹா.
ஆஹா.
பன்னி மரத்துக்கு வந்தார்கள்.
ஆ.
ஆமாம்.
முத்தலை வடிவேர் காளிகாம்பாள், முத்தலை
ஆ.
வடிவேல் காளிகாம்பாள்.
காளிகாம்பாளை
ஆ.
ஆ.
வணங்கி பன்னி மரத்து புதருக்குள்ளே
ஆ.
ஆஹ.
தங்களுடைய ஆயுதங்களை வைத்தார்கள்
ஆமாம்.
ஆஹா.
பாண்டவர்கள்.
ஆ.
ஆ.
வீர பாஞ்சாலி ஆனவளோ
ஆ.
ஆ.
என் புருஷா கண்களுக்கு மட்டுமே இது ஆயுதங்களாக தெரியணும்,
ஆ. ஆமா.
ஆமாம்.
மற்றவர்கள் எடுக்க நேர்ந்தால்
ஆ.
ஆ.
பார்த்தால்
ஆ.
ஆ. படம் எடுத்து.
பாம்புகளாக
ஆஹா.
ஆமாம்.
பாம்பாக மாறி படம் எடுத்து
ஆ, படம் எடுத்து சீர வேண்டும்.
ஆடணும்.
சீரணும்
ஆஹா.
ஆமாம்.
என்று வரம் கொடுத்தால்,
ஆ.
ஆ.
வரம் கொடுத்து தருமன் ஓடி வந்தான்.
ஆஹா.
பிராட தேசத்திலே வந்து பிராட மன்னனிடத்திலே,
ஆ. ஆ.
ஆ.
ஐயா
ஆ.
அமைச்சராக வாழணும்,
ஓஹோ.
தாங்கள் யாரையா? நான்
ஆஹ.
ஆஹா.
தர்மராஜா,
ஆ.
ஆமாம்.
இந்திர பிரஸ்தத்தை சுந்தரமாக ஆண்ட தர்மராஜா.
ஆஹா.
ஆஹா.
ஐயோ தர்மராஜா இல்லை ஐயா,
ஆ. ஆ.
ஆஹா.
அவரிடத்திலே பணிபுரிந்து அமைச்சராக பணியாற்றியவன்
ஆஹா.
ஆ.
ஆ.
என்னை கங்குபட்டர் என்பார்கள்.
ஆஹ.
ஆஹா.
ஓடி வந்து பாதத்திலே விழுந்தான் விராட மன்னன்.
ஆஹா.
ஆஹ.
தெய்வமே,
ஆ.
ஆ.
இதோ என் சிம்மாசனம், வந்து அமருங்கள்
ஆஹா.
ஆஹா.
என்று கூறிட
பலே.
ஆ.
கங்குபட்டராக தங்கினார்.
ஆ.
பலே.
ஆஹா.
பீமன் ஓடி வந்தான்.
ஆ.
சமயக்காரர்களுக்கு தலைவனாக பலாயிரன் என்ற பெயரோடு தங்கினான்.
ஆ. ஆமாம்.
அர்ஜுனன் பேடி உருவத்தோடு உத்தரகுமாரிக்கு மிருகநிலை என்ற பெயரோடு வாழ்கிறான்.
ஆ. பிரணல என்ற பெயரோடு ஆமாம். ஆ.
குதிரைக்காரர்களுக்கு தலைவனாக வாழ்கிறான்.
ஆமாம். நகுலன்
தாமக்கிரந்தி என்ற பெயரோடு வாழ்கிறான்.
பெயரோடு. ஆமாம்.
சகாதேவனோ
ஆ, மாட்டுக்காரர் தலைவனாக சந்திரபாலன் என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறான்.
வாழ்ந்து வருகிறான்.
ஆமாம்.
இதோ திரௌபதி வந்து அடைக்கலம் புகுவதை
ஆ.
ஆ.
நாடகத்திலே தெரிந்து கொள்ளலாம்,
ஆஹா.
ஆஹ.
அறிந்து கொள்ளலாம்.
பல.
புதுக்கோட்டை வாழ் கவிதா அவர்கள் பூமாலை கன்னியாக வண்ண மகளாக வரப்போகிறார்கள்.
ஆ. ஆ. ஆஹா.
ஆஹ.
ஒரு பத்து நிமிடத்தில் மேடைகள் அங்கே அமைத்து நாடக துவக்கமாகும்.
ஆ. ஆ.